நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Ethirneechal சீரியல் செம பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது ஆதி குணசேகரனை முட்டாளாக்கி மண்டபத்திலேருந்து இப்போது தர்ஷனை வெளியே கொண்டு வந்தாச்சுங்க. ஆமாம், இப்போது தர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண மண்டபத்துலேருந்து வெளியே அழைச்சிட்டு வரணும் அப்படின்றதுக்காக சக்தி, நந்தினி அப்புறம் ரேணுகாலாம் சேர்ந்து போராடிட்டு இருக்காங்க. காலையில் 9 மணிக்கு தான் கல்யாணம் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு இந்த குணசேகரன் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லை காலைல 4 மணிக்கே கல்யாணம் அப்படின்ற மாதிரி டைமை சடனாக வந்து மாற்றி விட்டுட்டார். எதனால் அப்படின்னா சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா ஏதாச்சும் கல்யாணத்தில் பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இல்லாமல் தன் குடும்பத்தை மட்டுமே வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஸோ அப்பயும் யாரையும் வந்து இந்த குணசேகரன் நம்பலை அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே இந்த பிளானில் மேக்கப் போடுற பொண்ணாக வந்த நந்தினியை அறிவுக்கரசியோட அண்ணன் வந்து ஒன் சைடாக லவ் பண்ணா அப்படி. ஸோ இதுதான் நமக்கு சரியான சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வச்சு காயை நகர்த்தி இப்போது தர்ஷனை கல்யாண மண்டபத்துலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.